விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் முந்நூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக மூன்று ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டில் இந்த ஒரு ரூம் செட் அமைப்பு இருக்குது. இந்த ரூம் செட்டுக்கு மேலேயே நம்ம சோலார் பேனல்களை மவுண்ட் பண்ணி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். மூன்று ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டுக்காக மோனோ கிறிஸ்டல் பேனல், பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார், அதே நேரத்தில் எங்களோட இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல், பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார், எங்களோட மோட்டார் மூன்று வருட உத்தரவாதத்துடனும் சோலார் பேனல்கள் இருபத்தஞ்சி வருட உத்தரவாதத்துடனும் எங்களோட கண்ட்ரோலரும் மூன்று வருட உத்தரவாதத்துடனும் விவசாய இடத்துல ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைச்சு கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர் ஹைவேல மண்ணூர் கூட்ரோடு அதுக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. கிராமம் பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த இன்ஸ்டாலேஷன் நம்ம அமைச்சு கொடுத்துருக்குறோம். எங்களோட கண்ட்ரோலரில் மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதி, மேனுவல் ஆன் ஆஃப், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதி, அதே நேரத்தில் ஆர்எம்எஸ் மானிட்டரிங், நம்ம எங்கே இருந்தாலும் நம்ம இடத்துல நம்மளோட மோட்டார் என்ன கண்டிஷனில் ஓடுது, எவ்வளோ வோல்ட் ஆம்பியர் எல்லா விஷயங்களும் பார்த்துக்கிற அளவில் தானே ஒரு கண்ட்ரோலர் அமைப்பை தான் நம்ம விவசாய இடத்துல கொடுக்குறோம். உங்களோட விவசாய நிலங்களும் போர்வெல் அமைச்சு தண்ணி எடுக்கப்படாமல் இருக்குது, இபி வசதி கிடைக்கப்பெறாமல் இருக்கலாம், ஆயில் இன்ஜின் மூலமாக விவசாயம் செய்யக்கூடிய வாடிக்கையாளராக இருக்கலாம், இபி வசதி கிடைக்கப்பெற்றும் த்ரீ பேஸ் சப்ளை முழுமையாக கிடைக்கப்பெறலை அப்படின்றதான வாடிக்கையாளராக இருக்கலாம். ஸோ உங்களோட இடத்துல நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமான சோலார் வாட்டர் பம்ப் அமைக்க தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.